ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்தணும் அரசாங்கம். ஸோ பூரண மதுவிலக்குங்கிற போது அரசு கடைகளில் விற்கிறது நிறுத்தப்பட்டாலே தனியாரும் அந்த மாதிரி அதில் ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுத்து பூரண மதுவிலக்கு வர்ற போது தடுத்துட முடியும். அப்கோர்ஸ் அரசாங்கத்துக்கு 45,000 கோடி வருமானம் வருது. ஒரு வருஷத்துக்கு 45,000 கோடி இதன் மூலமாக மதுவிலக்கு மூலமாக அரசாங்கத்துக்கு வருது. ஆனால் மக்களுக்கு ஏற்படுற தீமை வந்து 45,000 கோடியாக இருக்கும். 45,000 கோடி வருமானம் வருதுன்னா அது 4.5 லட்சம் கோடி அதுக்கு மேலே கூட. அதனால் உடல்நல பாதிப்பு எல்லாம் மக்களுக்கு வரும்போது அரசாங்கம் தான் திருப்பி மருத்துவ ரீதியாக செலவு பண்ணணும், ஆஸ்பத்திரியை கூட்டணும், மருந்து இந்த மாதிரி போகிற போது அந்த செலவும் அரசாங்கத்துக்கு அதிகமாகும். இந்த செலவு வந்து நிறுத்திட்டால், மதுவிலக்கு கொண்டு வந்தால் அந்த செலவு குறையும் ஒன்று. அதனால் மக்களுடைய நலன் கருதி ஒரே நேரத்தில் இல்லைனாலும் தமிழ்நாடு முழுவதும் ஒரு 5000 கடைகள் இருக்குது, ஒரு 3000 பார் இருக்குது. அதுக்குள்ளே அதுக்கு என்ன சொல்கிறது, கடைக்கு பின்னாடி வச்சு சாப்பிடுவாங்களே பார் தானே, அந்த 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 பார்கள் வந்து 3000 இருக்குது, 5000 கடைகள் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வருஷா வருஷம் ஒரு 2-3 வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரதுக்கு அரசாங்கம் திட்டமிட்டு செயல்படுத்தணுங்கிறது congrass கட்சியின் சார்பில் வேண்டுகோள். திரும்ப வாங்கி ஒரு கணிசமாக வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து bjp எங்கள் ஓட்டுன்னு பெருமை சேர்த்துக்கிட்டா என்ன செய்ய முடியும் உங்கள் கணக்கில்? ஸோ அது மாதிரி சில இடங்களில் போன தடவை விட சில ஓட்டுகள் கூட வந்துடும். பிஎம்கே அலையன்ஸ் வேறு இருந்தது. ஸோ அதனால் இப்போ மிஸ்ஸஸ் அன்புமணி அவங்கெல்லாம் வந்து ரொம்ப குறைவான ஓட்டில் தான் தோற்றுருக்காங்க, கணிசமாக ஓட்டு வாங்கியிருக்காங்க. அது என்ன bjp விழுந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? ஸோ அதனால் இந்த வாக்குகள் பூரா ஒரு சதவீதம் 0.5% கூடியிருக்கலாம், நான் இல்லைங்களா, 1 இருக்கலாம், 2 இருக்கலாம். பட் அதனால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறதுக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. ரொம்ப வளர்ந்துட்டோம், அதனால் அடுத்த இடம் நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம், இதெல்லாம் சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கனவு யார் வேணாலும் காணலாமே, அதில் என்ன இருக்குது?